Selvi Shanti Beulah, Thiru Salim.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். உணவு பாதுகாப்பு துறையில் இளநிலையல் பகுப்பாய்வாளர் பணியிடத்திற்கு தேர்வு செய்யப்பட்டு முப்பது ஒன்று நபர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கி வழங்கியமைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டதைத் தொடர்ந்து கலைஞர் கருவூலம் என்ற சிறப்பு இணைய பக்கம் தமிழ் இணைய கல்விக் கழகத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. இலக்கியம், இதழியல், உரைகள், திரைப்படங்கள், காலப்பேழை, கலைஞர் குறித்து என்னும் தலைப்புகளில் மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அரிய உள்ளடக்கங்கள் இடம்பெற்றுள்ள சிறப்பு இணைய பக்கத்தினை தொடங்கி வைக்க உள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்போடு வரவேற்கிறேன். மேலும் இந்நிகழ்வில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் அவர்கள், தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் அவர்கள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கலைஞர் கருவூலம் என்ற சிறப்பு இணைய பக்கத்தினை தொடங்கி வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு வர்ச்சுவல் யூனிவர்சிட்டியை இன்டர்நெட்டின் இணையம் மூலம் தொடங்கலாம் என்று முடிவு செய்கிறேன்.
கேலிச் சித்திரங்கள் உள்ளிட்டவை பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. அனைத்து நிகழ்ச்சிகளிலும் புத்தகங்களை மட்டுமே பரிசளிக்க வேண்டும் என்ற உயரிய பண்பினை நடைமுறைப்படுத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் கருவூலம் சிறப்பு இணைய பக்கத்தினை தொடங்கி வைத்தமைக்கு மின்னூலக வாசகர்கள் சார்பாக நன்றியினை உரித்தாக்குகிறோம்.
அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சங்கத்தமிழ் நாள்காட்டி வெளியிடுமாறும் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் அவர்கள் அதை பெற்றுக்கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் பணிவான வணக்கம். இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், கட்டடக்கலை, சிற்பக்கலை என ஐந்தமிழ் அறிஞராக திகழ்ந்த டாக்டர் கலைஞர் அவர்களின் படைப்புகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நாட்டுடைமையாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் கீழ் இயங்கி வரும் தமிழிணைய கல்விக் கழகத்தால் மின்னுருவாக்கம் செய்யப்பட்டு தமிழ் மின்னூலகத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு கலைஞர் கருவூலம் என்ற இணைய பக்கத்தினை இந்த இணைய நாளில் தொடங்கி வைத்து பழந்தமிழரின் வாழ்வியலை பறைசாற்றும் சங்க இலக்கிய பாடல்களை கருப்பொருள்களாக கொண்டு தெளிவுரைகள், ஓவியங்கள், ஆங்கில விளக்கங்களுடன் தினசரி நாட்காட்டியாக வடிவமைக்கப்பட்டுள்ள சங்கத்தமிழ் நாட்காட்டியை வெளியிட்டுள்ள வான நீர்க்கு வருந்தும் உயிரென கடைக்கோடி தமிழருக்கும் நல்வாழ்வு திட்டங்களை செயல்படுத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழிணைய கல்விக் கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறோம். மேலும் இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள துறையில் பல்லு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து எங்களை வழிநடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நா மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் அவர்களுக்கும் தமிழிணைய கல்விக் கழகத்தின் செயல்பாடுகளை ஆய்வு செய்து உரிய அறிவுரைகளையும் தகுந்த வழிகாட்டுதல்களையும் வழங்கி வரும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாட்டு அரசின் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் தமிழிணைய கல்விக் கழகத்தின் இயக்குநர் உள்ளிட்ட அலுவலர்களுக்கும் நன்றிகள். வணக்கம்.